உபமன்யு முனிவர் கைலாயத்துல பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தார். அடியார்கள் பெருமையை பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார். அந்த வழியா ஒரு ஜோதி ஒண்ணு போனுச்சு, வால் நட்சத்திரம் மாதிரி ஒரு ஜோதி ஒண்ணு போச்சு. இவர் பார்த்து இப்படின்னாராம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. கூட இருந்த அடிய கேட்டாங்க, சம்புவின் அடித்தாமரை அல்லால் மற்றொருவரை வணங்காய் இது என்கொள். சிவபெருமான தவிர நீ வேற யாரையும் கும்பிட மாட்டியேப்பா, அந்த ஜோதியை பார்த்து வணங்குகிறாயே குருநாதா. இப்ப சொல்றாரு மந்திர முனிவர், யாரு? உபமன்யு முனிவர், வியாக்கிரபாருடைய பிள்ளை, கிருஷ்ணருக்கே தீட்சை கொடுத்தவர் சொல்றார், நம்பி ஆரூரன் நாம் தொழும் தன்மையன், சுந்தரன் நான் வணங்க வேண்டியவன் சொல்றார். ஒரு துறவி ரெண்டு திருமணம் செய்த சுந்தரரை பார்த்து வணங்குகிறார்னு சொன்னா சுந்தரருடைய பெருமை, சுந்தரர் வேற சிவபெருமான் வேற கிடையாது. இதை புரிஞ்சுக்கணும்.